Agananuru padal. பாலை காதலர் வருகை திணை பாலை. துறை தலைமகன் வரவு உணர்ந்த தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர் வடமோதங் கிழார். பாடப்பட்டவர் தலைமகள். மாக விசும்பின் மழை தொழில் உலந்தென. பாய் அன்ன பகல் இருள் பரப்பி. புகை நிற உருவின் அற்சிரம் நீங்க. குவிமுகை முருக்கின் கூர்நுனை வை எயிற்று. நகைமுக மகளிர் ஊட்டு உகிர் கடுக்கும் முதிராப் பல் இதழ் உதிரப் பாய்ந்து. உண் மலர் உண் வேட்கையின் சிதறச் சிதர்ந்து உகுப்ப. பொன் செய் கன்னம் பொலிய வெள்ளிர் நுண் கோல் அரை குறைந்து உதிர்வன போல. அரவ வண்டினம் ஊதுதொறும் குரவத்து ஓங்கு சினை நறுவி கோங்கு அலர் உறைப்ப. துவைத்து எழு தும்பி தவிர் இசை விளரி. புதைத்துவிடு நரம்பின் இம் என மிரும். ஆன் ஏமுற்ற காமர் வேனில். வெயில் அவிர் புரையும் வீத்ததை மராஅத்துக் குயில் இடு பூசல் எம்மொடு கேட்ப. வருவேம் என்ற பருவம் ஆண்டை. இல்லை கொல் என மெல்ல நோக்கி. நினைந்தம் இருந்தனமாக நயந்து ஆங்கு. உள்ளிய மருங்கின் உள்ளம் போல. வந்து நின்றனை காதலர் நன் துறந்து. என்னுழியது கொல் தானே பல் நாள். அன்னையும் அறிவுற அணங்கி. நல் நுதல் பாய பசலை நோயே. பரந்த ஆகாயத்தில் மழையின் தொழில் ஓய்ந்ததால் எங்கும் இருள் சூழ்ந்து பகல் பொழுது மந்தமாக இருக்கிறது. புகை போன்ற நிறத்தில் வாடைக்காற்று வீசுகிறது. குவிந்த மொட்டுக்களை உடைய முருங்கை மரத்தின் கூர்மையான நுனிகள், நகம் போன்ற பற்களை உடைய பெண்களின் நகங்களால் கிள்ளப்பட்ட முதிராத இதழ்களை உதிர்க்கின்றன. மலர்களில் உள்ள தேனை உண்ண விரும்பும் வண்டுகள் மொய்த்து மொய்த்து மகரந்தத்தை சிதறடிக்கின்றன. பொன்னால் செய்யப்பட்ட கன்னம் போல பூக்கள் பூத்துக் குலுங்குகின்றன. வெள்ளிய கம்பியால் அடித்தது போல பூக்கள் உதிர்ந்து விழுகின்றன. வண்டுகள் ரீங்காரம் செய்யும் போது குரவ மரத்தின் உயர்ந்த கிளையில் உள்ள நறுமண மலர்களும் கோங்கு மலர்களும் உதிர்கின்றன. தும்பிகள் ரீங்காரத்துடன் விளரி என்னும் பண்ணை புதைத்து விடுகின்றன. இது வசந்த காலம். சூரிய ஒளி வீசும் மரா மரத்தில் குயில்கள் கூவும் ஓசை நம் காதில் விழுகிறது. அந்த இனிய வசந்த காலத்தில் நாம் வருவோம் என்று அவர் சொன்னாரே, அந்த பருவம் இன்னும் வரவில்லையா என்று மெதுவாக நான் நினைத்து ஏங்கியிருந்தேன். நான் நினைத்த மாத்திரத்தில் என் காதலர் என்னை விட்டு பிரிந்து சென்ற வருத்தத்தை போக்க வந்துவிட்டார். ஆனால் என் தாய் அறியும் வண்ணம் என் நெற்றியில் படர்ந்த பசலை நோய் மட்டும் ஏன் இன்னும் போகவில்லை?
இந்த பாடல் வரிகள் வேனிற்காலத்தின் அழகை வர்ணிக்கின்றன. வானம் வறண்டு, பகல் இருள் சூழ்ந்து, குளிர் நீங்கி, முருக்க மலர்கள் விரிகின்றன. வண்டுகள் ரீங்கரிக்கின்றன, குயில்கள் கூவுகின்றன. காதலன் பிரிவால் வாடும் தலைவி வேனிற்காலத்தின் அழகை நினைத்து ஏங்குகிறாள். அவள் காதலன் விரைவில் திரும்பி வந்துவிடுவான் என்று நம்புகிறாள். ஆனால் பிரிவுத் துயரால் வாடுகிறாள். பசலை நோயும் அவளை வாட்டுகிறது.